கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியாவின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 17வது வசனத்தினுடைய பின் பகுதியை சொல்லுகிறது பாருங்கள். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை நான் ஆற்றுவேன். இன்னைக்கு நமக்கு அநேக பலகீனங்கள், அநேக சுகவீனங்கள், இதற்காக நிறைய முயற்சிகள், நிறைய மருத்துவர்கள், எங்கே போனால் சுஸ்தமாகும், எந்த மருத்துவமனைக்கு போனால் ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வேறு ஒரு தேசத்துல போய் கூட ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகிறோம். வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். என் வாழ்க்கையில எத்தனையோ பலகீனங்கள் வந்திருக்கிறது. மருத்துவர்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆரோக்கியத்தை விட ஆண்டவரால் தந்த ஆரோக்கியமே மேலானதாக இருக்கிறது. நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். ஆண்டவரே, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீரே, அதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். அவர் சொல்ற, உன் காயங்களை ஆற்றுவேன். காயங்கள் என்பது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சரீரத்தில் ஏற்படக்கூடிய தழும்பு காயம், கீழே விழுந்து அடிபடுவோம், விபத்துல வரக்கூடிய தழும்பு. இன்னொன்று மனதில் வரக்கூடிய காயம். சிலருடைய வார்த்தைகள் நம்மை காயப்படுத்தும். இந்த காயங்களை எல்லாம் ஆற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் எனக்கு இருக்கிறார். இதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். நீங்க பாத்தீங்கன்னா, அவன் இருந்தாதாயா எனக்கு காயம் ஆறும், இவன் இருந்தாதாயா காயம் ஆறும்னு சொல்லி தனிநபர்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற, தனிநபர்களையே சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் பெருகி இருக்கக்கூடிய உலகத்துல ஆண்டவரே என்னுடைய காயங்களை ஆற்றுகிறார், ஆண்டவரே எனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கும். ஒருவேளை மருத்துவ கணிப்புகளின்படி வரக்கூடிய எண்ணங்களை விட வேத வசனத்தின்படி வரக்கூடிய ஆரோக்கியத்தால் ஆண்டவர் நம்மை வழிநடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். எத்தனை பாக்கியமான வார்த்தை. ஆண்டவரே, நீரே எனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிறீர், நீரே என் காயங்களை கட்டுகிறீர், அதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்கிற சிந்தையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மால் வரக்கூடிய ஆரோக்கியத்திற்காக, உம்மால் வரக்கூடிய காயங்கள் ஆற்றப்படக்கூடிய தன்மைக்காக நன்றி. அந்த காரியங்களை நான் அனுபவிக்க என்னை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.